செவ்வாய் கிரகத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த விநாயகர் சிலை கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவித்து காணொளியொன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமையை காண முடிந்தது. எனவே அது குறித்து உண்மையை அறிய Fact Crescendo நாம் ஆய்வொன்றை மேற்கொண்டோம். மேற்குறிப்பிட்ட தகவல் தொடர்பில் NASA-வின் இணையதளத்தில் வெளியாகியுள்ளதா என நாம் ஆராய்ந்தபோது அவ்வாறான எந்த காணொளியையோ அல்லது புகைப்படத்தினையோ காணவில்லை. எனவே நாம் குறித்த காணொளியின் சில காட்சிகளை புகைப்படங்களாக மாற்றி ரிவர்ஸ் இமேஜ் தேடுதலுக்கு உட்படுத்தி ஆய்வினை மேற்கொண்டோம். இதன்போது டாவி டெக்னிக்கல் ஸ்பேஸ் என்ற யூடியூப் பக்கத்தில் இந்த காணொளியை காண முடிந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதிவிடப்பட்டுள்ள இந்த காணொளியில் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் காட்சி இருப்பதனையும் காண முடிந்தது. இந்த காணொளியின் தகவல் குறிப்பு தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது இது NASA-வின் மார்ஸ் ரோவர் கியூரியாசிட்டி என்ற விண்கலத்தால் எடுக்கப்பட்ட புகைப்படம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை அடிப்படையாக கொண்டு மார்ஸ் ரோவர் கியூரியாசிட்டி குறித்து ஆராய்ந்ததில் NASA-வின் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் ஜெட் ப்ரொபல்ஷன் லெபோரட்டரி என்ற தளத்தில் கியூரியாசிட்டி வீவர் கிரேட்டர் அட் ஜாவ் என்ற தலைப்பில் ஒரு புகைப்படம் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த புகைப்படத்தை ஜூம் செய்து ஆய்வு செய்ததில் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலியில் காணப்பட்ட காட்சி இதில் இருப்பதை அவதானித்தோம். ஆனால் அதில் விநாயகர் சிலை குறித்து எதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. எனவே எமது ஆய்வின் அடிப்படையில் செவ்வாய் கிரகத்தில் விநாயகர் சிலை கண்டுபிடிக்கப்பட்டதாக பகிரப்படும் தகவல் தவறானது என்பது கண்டறியப்பட்டது.